வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி. இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சி ஆனார் 2025 மார்ச் 29. நிறைய பேருக்கு குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மகர ராசி உத்திராடா நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 3 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 3 + 10 13. 13 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 13 + 7 20. 20 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். செவ்வாய் தசை நடக்கிற நபர்களுக்கு இப்போது 16 வயசுலேருந்து 20 21 வயசு வரைக்கும் இந்த மகர ராசியில் உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் பயிற்சி. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித முறைப்படி மார்ச் 29, 2025 சனி பகவான் பயிற்சியானார். ஆனால் அந்த சனி பகவான் பயிற்சியான பிறகு வக்கரகதியிலே திரும்பவும் கும்பராசிக்கு வந்து வக்கரகதியிலே மீனராசிக்கு போயிட்டு வக்கர நிவர்த்தியானார். நிறைய பேருக்கு சரியான பலன்களை கொடுக்கல. இது ஏன்னாக்கா யாராருக்கெல்லாம் இருக்கோ அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு, சனியோடைய ஆதிக்கத்தில் தசை நடத்துகிறவங்களுக்கு, சனியோட சேர்ந்த கிரகங்களோட தசை நடத்துகிறவங்களுக்கு, லக்னத்துக்கு சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இல்லைனாக்கா ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, தசா புத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தசையே சரியில்லை அப்படின்னாக்கா, இப்போ புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் அந்த date வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு date வரும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இந்த டேட்டில் தான் முடியும். அது அதாவது வர குரு பெயர்ச்சிக்கு முடியும். அது மாதிரி அதாவது 2026 சென்டர் பகுதியில் முடியும் அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம். அப்போது ஏழரை சனி விடுதலை ஆன மாதிரியே உங்களுக்கு இருக்காது. முழுமையான ஏழரை சனி அப்படின்னாக்கா இதன் பிறகுதான் உங்களுக்கு அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது முழுமையாக விடுதலை. இதன் பிறகும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா தசாபுத்தி தான் ப்ராப்ளம். மெயினாக தசாபுத்தி தான் பார்க்கணும். இப்போ வந்து சனியோடைய தலையிடுதல் கிடையாது. டோட்டலாக சனி விடுதலை இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முழுமையான விடுதலை. அதாவது விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, டோட்டலாக அவர் உங்களை விட்டு விலகிட்டார். இதன் பிறகு ஒரு 6 மாதம் கழித்து இந்த ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா, உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா நீங்கள் தசை தான் பார்க்கணும். அந்த தசைக்கு என்ன, அந்த தசாபுத்தி பலன்கள், அதாவது தசாபுத்தியில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். அது வந்து தசை வந்து யோகா தசையாக இருக்காது. இது மாதிரி நிறைய இருக்குது. இது வயசு ரீதியாக பார்த்தோமானால் இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் தசை, அதாவது படிக்கிற காலகட்டத்திலேருந்து இது வரைக்கும் படிப்பு ரீதியாக நிறைய டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க. படிப்பே தடைப்பட்டிருக்கும். இப்போ படிப்பு தடையெல்லாம் விலகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடக்குதுன்னே தெரியாது. நிறைய பேருக்கு அந்த தடையை கொடுத்துருந்துச்சுனாக்கா இந்த தடைகள் இருக்காது. இப்போதைக்கு படிப்பு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த மேல் படிப்பு வந்து தடையாக இருந்துச்சுனாக்கா அந்த மேல் படிப்பு தொடருவீங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதுவும் படிக்க முடியாமல் இருந்தால் அதுவும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 20 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு இந்த ராசிக்கு ராகு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிறத விட இருக்கிற இடத்த பொறுத்து உங்கள் சுய ஜாதகத்தில், அதாவது யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் யோக தசை, யோகத்தை கொடுத்துரும் இந்த ராகு பகவான். அப்போ கூட அந்த வீடு கொடுத்த கிரகம் இவருக்கு மறையாமல் இருந்தால் சிறப்பு. இல்லை மறைஞ்சிருந்தா உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அதாவது அந்த தசையை சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்துடும். இடையில இப்போ ஏழரை சனி வேற வந்து போயிருக்கு. இந்த ஏழரை சனி எல்லாம் படாத பாடுபட்டிருப்பீங்க. அதாவது அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சனியை சேர்ந்து கொடுத்துருக்கும். அதாவது ஏழரை சனி படாத பாடுபட்டிருப்பீங்க. சரியான வேலை அமைஞ்சிருக்காது. அந்த வேலை இப்போ அமையும். அதாவது தசாபுத்தி சரியில்லைன்னா கூட இப்போ சனியுடைய தலையிடுதல் கிடையாது. டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா இதன் பிறகு உங்களுக்கு வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம். ராகு தசையில யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். வெளிநாடு போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இல்லை அங்கே போயிருந்தா கூட திரும்பி வந்திருப்பீங்க உடனே. சரியான வேலை அமைஞ்சிருக்காது. இப்படியே இருந்திருக்கும். ஒரு 7.5 வருஷமாக கிட்டத்தட்ட 2018 இருந்து உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கு இந்த தசா ரீதியாக. இப்போ வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம் இந்த ராகு தசையில் இருக்கிறவங்க. இதன் பிறகு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு தசாபுத்தி தான் ப்ராப்ளமே தவிர சனியுடைய நகர்வு கிடையாது. சனி ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல போயிட்டாரு. சொந்த நட்சத்திரம் இப்போ உத்திரட்டாதிக்கும் போவார். அந்த நட்சத்திரத்துல இருக்கும்போதெல்லாம் ராசியாதிபதி உங்களுக்கு நல்லது தான் செய்வார். நீங்க எதுக்கெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அதுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இப்போ உங்க சுய ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு வந்து இப்போ ஏழரை சனி விடுதலை ஆயிப்போச்சு. 2025 திருக்கணித முறைப்படியே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கணும். ஆனா ஏன் கொடுக்கல அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணான்னு வச்சுக்கலாம் அந்த ராகு பகவான். இன்னொன்று சூரியன் சந்திரன் வீட்டில இருந்து தசை பண்ணாலும் இந்த ராசிக்கு ஆகாது. அதே மாதிரி இந்த சனியோட வீடுன்னு சொல்லக்கூடிய மகர வீட்டில் இல்லை கும்ப வீட்டில் இந்த சுய ஜாதகத்திலேருந்து தசை பண்ணால் கூட அந்த லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா, அதாவது சூரியன் சந்திரன் லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஏழரை சனி விடுதலையான பிறகு கூட கஷ்டங்களை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் வேலையில நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அதிகப்படியான முயற்சி பண்ணுங்க. யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பி பணம் கட்டுறது, ஷேர் மார்க்கெட்டில் போகிறது, இது மாதிரிலாம் வேண்டாம். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் உஷாராக பண்ணுங்க. தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். முதலீடெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இது மாதிரி அதாவது நெகட்டிவாக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். இந்த ராகு தசை அப்படிங்கிறது இந்த வீட்டுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அது வந்து நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். நீங்கள் தொழில் செய்கிறீங்களா, தொழிலில் கடனை கொடுத்துருக்கும், நிறைய பிரித்து மேய்ஞ்சிருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா 2018க்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. 2018க்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா. இந்த 2025 வரைக்கும் கடந்த 8 வருஷமாக உங்களால் முடியாத அளவுக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு பாடாப்பட்டுட்டு இருக்கும். ஆரம்பிக்கும் போது கூட ஒரு சில பேருக்கு நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் ஆரம்பித்த பிறகு அந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு படாத பாடுபட்டிருப்பீங்க. அதனால இப்போ தொழில் செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. எல்லாமே விடுதலை ஆகி போச்சுன்னு நினைக்காதீங்க. குரு வந்து கோச்சாரத்தில் நல்லா இருக்காருன்னு பார்க்காதீங்க. இப்போ வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு வந்து உங்க ராசியை பார்ப்பார். இப்போ ராசியை பார்க்கறது நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. ஓரளவுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்குமே தவிர உங்களுக்கு தசாபுத்தி சரியா இருந்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ராகு பகவான். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, திருமணம் சக்சஸ். இப்போ திருமண வாழ்க்கையில நிறைய பேர் நெருக்கடியில் இருப்பீங்க. அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருப்பீங்க, சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டைவர்ஸ்க்காக முயற்சி பண்ணியிருந்தா இப்போ டைவர்ஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இழுபறியா இருக்கும். ஏழரை சனி முடிஞ்சிச்சு, அந்த திருக்கணித முறைப்படி முடிஞ்சிச்சு, 2025 எனக்கு வந்து டைவர்ஸ் கிடைக்கணும், டைவர்ஸ் தள்ளி போயிட்டே இருக்கு, மறுமணத்துக்காக ட்ரை பண்ணுறா தள்ளி போயிட்டே இருக்குன்னா இப்போ கன்ஃபார்மாக நடக்கும். இப்போ திருமண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், மன வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள். இப்போ குழந்தைகள் ரீதியாக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ வந்து குழந்தைகள் கூட ஒரு சில பேருக்கு வந்து சேராமல் இருப்பாங்க. இப்போ குடும்பத்தோடு சேராமல் இருப்பாங்க. அந்த குடும்பத்தோடு போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகப்படியான முன்னேற்றங்களை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. அது கூட முதல் 12 வருஷத்துல இருக்கிறவங்க பரவாயில்ல, பின்னாடி 6 வருஷத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. அதாவது சுக்கிர புத்திக்கு பிறகு, அதாவது 12 வருஷம் அப்படின்னாக்கா ராகு தசையில 32 வயசுல இருந்து 38 வயசு வரைக்கும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடம் என்னோட கணக்குப்படி ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப உஷாரா பண்ணுங்க. தொழில் நமக்கு வந்து ஏழரை சனி விடுதலை ஆயிடுச்சு, குரு வந்து நல்லா இருக்காரு அப்படின்றதுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அதிகமாக போட்டுறாதீங்க. அப்படியே பண்ணா கூட தெரிஞ்ச தொழிலை தெரிஞ்ச மாதிரி பண்ணுங்க. நீங்க வந்து அதிகப்படியாக தன்னம்பிக்கையோடு பண்ணுங்க. உங்களை நம்பி பண்ணுங்க, வேற யாரையும் நம்பி பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் போடாதீங்க. இதெல்லாம் வந்து நெகட்டிவாக சொல்கிறேன், தயவு செஞ்சு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா ராகு தசை பின்னாடி வரக்கூடிய 6 வருஷத்துல கஷ்டத்தை கொடுத்துரும். ஏற்கனவே ஏழரை சனி உங்களுக்கு பாடாப்படுத்திச்சு, இப்போ அது பிரச்சனைகளை தொடரும். அந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். 38 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர்.
இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ சமீப காலமாக 6, 7, 8 தான் வருவார். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 7ஆம் இடத்துக்கு வருவார், 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அவர் எங்கே வேணா இருக்கட்டும், இந்த தசை வந்து நன்மை செய்யாது. ஏழரை சனியில நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இது வந்து சனி பகவானுடைய ஒரு ஆதிக்கத்தில் நடந்தது. 2018க்கு பிறகு சனி பகவான் தான் கொடுத்துருப்பார். இப்போ தசை சரியில்லைனாக்கா இது விரையாதிபதி தசைனா நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும், நிறைய கடன் பிரச்சனைகளை சனி தான் கொடுத்துருப்பாரே தவிர குரு கொடுக்கல. ஏன்னா குரு தசைங்கிறது மறைமுக சுப தொடர்புல ஒரு சில பேருக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கூட கொடுத்துட்டு வந்திருக்கலாம். அதாவது 2018க்கு முன்னாடி, 19க்கு முன்னாடி அந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகுதான் உங்களுக்கு சனி கொடுக்க ஆரம்பிச்சது. பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனியே பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு நிறைய தண்டனைகளை கொடுத்துருவார். தண்டனை அப்படின்னாக்கா நேர்மையான தொழில் செஞ்சிருந்தா கூட நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பார். அதிகப்படியான வலியும் வேதனையும் அனுபவிச்சிருப்பீங்க. தொழிலில் வந்து கடன் பிரச்சனை கொடுத்துருக்கும். வேலையில வந்து ஒரு வேலையாக இருந்திருக்காது. இது மாதிரி நிறைய நெருக்கடிகளை கொடுத்துறதுக்கு இல்லையா, இது வந்து சனி தான் கொடுத்தது. அந்த சனி பகவான் வந்து இப்போ 3ஆம் இடத்துக்கு, அதாவது டோட்டலாக வாக்கிய பஞ்சாங்கப்படி இதுக்கு முன்னாடி திருக்கணித முறைப்படி அங்கே போயிட்டு திரும்பவும் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாப்புல, இப்போ வந்து நிரந்தரமா ஒரு இடத்துல இருக்கார், அதாவது மீனராசியில. இதன் பிறகு சனியுடைய தலையிடுதல் கிடையாது டோட்டலாவே. இதன் பிறகு தசை தான் கொடுக்கணும். இப்போ குரு தசையில 10 வருஷத்துக்கு உள்ளவே இருந்தீங்கன்னாக்கா, அதாவது முதல் 10 வருஷம் இருக்கு இல்லையா, பின்னாடி 6 வருஷம் இருக்கு இல்லையா, அந்த 16 வருஷத்துல முதல் 10 வருஷத்துக்கு உள்ள இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல, வேலை வாய்ப்பு வெற்றி எல்லாமே கொடுக்கும் உங்களுக்கு. தொழில் ரீதியாக பரவாயில்ல, கடன் பிரச்சனைகள் தீர்றது, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லா சக்ஸஸ் ஆகும். பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருஷத்துல இருக்கிறவங்க கவனமா இருங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 6 வருஷத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த புத்திகள், அந்த 6 வருஷ புத்திகள் இருக்கு இல்லையா, சுக்கிர புத்திக்கு பிறகு சூரியன் சந்திரன் எல்லாமே சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள், பெரும்பாலும் இந்த ராசிக்கு பகை கிரக புத்திகள். அதனால அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது அது. அப்ப தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. தொழில கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதாவது தொழிலே பண்ண வேணாம்னு சொல்லலை. இதுல இப்போ வந்து ஏழரை சனி விடுதலை ஆகி போச்சு, அதில் வந்து குரு நல்லா கொடுப்பாரு, குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு, அதை கொடுப்பாரு, இதை கொடுப்பாரு, எல்லாமே நம்ம சொல்லிக்கலாம், இல்லைன்னு சொல்ல. அதை வச்சு நீங்க முதலீடு அதிகமாக போடுறது, ஷேர் மார்க்கெட்ல பண்றது, இது மாதிரி போயிட்டீங்கன்னாக்கா லாக் ஆயிடுவீங்க. அதனால சொல்றேன், எதை பண்ணாலும் அதை பண்ணுங்க, அது உங்களுடைய விருப்பம், இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, பொறுமையா, அதாவது யாரையும் வெளியாட்களை நம்பாம நீங்க மட்டும் உங்களுடைய தன்னம்பிக்கையோடு பண்ணுங்க. மற்றபடி பண்ணாம இருக்கிறது நல்லது. தவறான ஒரு இதுவெல்லாம் பண்ணாம இருக்கிறது நல்லது. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கொஞ்சம் உஷாரா பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். கணவன் மனைவிக்குள்ள எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும், அதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு மட்டும் தான் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு 54 வயசுல இருந்து 73 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை சொல்லவே தேவையில்ல. இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்கள் சனி தசையில கொஞ்சம் பார்த்து நிதானமா தொழில் பண்றது நல்லது. சனி விடுதலை ஆகி போச்சு அப்படின்னு பார்க்காதீங்க. இன்னொன்று வந்து குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு, 8ஆம் இடத்துக்கு வராரு, உங்களுக்கு வந்து நிறைய நன்மை செய்வார், இல்லைன்னு சொல்லலை. குருவால உங்களுக்கு கெடுதல் கிடையாது, அவ்வளவுதான்.
நன்மையோ தீமையோ அது அப்புறம், ஆனால் கெடுதல் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு கெடுதல் கிடையாது. ஏன்னா தசை வந்து சனி தசை, இது வந்து ராசியாதிபதி தசை. முதல் 10 வருஷம் பின்னாடி 9 வருஷம் அப்படிதான் கொடுக்கும். இப்போ சனி விடுதலை ஆயிட்டார். இப்போ அந்த வலியும் வேதனையும் குறையுமா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு புயல் அடிச்சுட்டு போச்சுனாக்கா அந்த புயலுக்கு பிறகு ஒரு அமைதி இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த அமைதி தான் வருமே தவிர ஒரு தெளிவு வராது. டோட்டலாக வந்து ஒரு நார்மல் வாழ்க்கைக்குள்ளே வர மாட்டேங்குது. இந்த சனி தசையில் இருக்கிறவங்க நிறைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நெகட்டிவாக சொல்லலை. இப்போ ஏழரை சனி விடுதலை ஆகிப்போச்சு. இப்போ வந்து 2025 ஒரு சனி பயிற்சி, அதாவது திருக்கணித முறைப்படி இப்போ யாராருக்கெல்லாம் தசாபுத்தி நல்லா இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு விடுதலை. தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு இன்னும் போயிட்டு இருக்கு, அப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா சுய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத அமைப்புல இருப்பார். இது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அதுக்காக வந்து தொழில் பண்ண முடியாது அப்படின்னு கேட்காதீங்க. தொழில் பண்ணலாம், அதை பார்த்து பண்ணுங்க, நிதானத்தோட பண்ணுங்க, உங்களை நம்பி பண்ணுங்க, வெளியாட்களை நம்ப வேண்டாம். பணம் முதலீடு பெருசா இந்த காலகட்டங்களில் போட வேண்டாம். அப்படி ஒரு கால் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், இது வந்து ஏன்னா கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அந்த கடனை கொடுக்கறதுக்கு தொழில் பண்ணி தானே ஆகணும், இப்போ முதலீடு போட்டு தானே ஆகணும் அப்படின்னாக்கா ஒரு கைக்கு அடக்கமாக பண்ணுங்க. ஒரு சின்னதாக ஒரு முதலீடு வச்சு உங்களோட சுய முயற்சியில் பண்ணுங்க. எதுவுமே வெளியாட்களை நம்புறதோ, அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, அது மாதிரி ரியல் எஸ்டேட், இது மாதிரி அதாவது உழைப்பில்லாமல் சம்பாதிக்கக்கூடிய பணம் எதுவும் நிற்காது, அது வந்து கொடுக்காது. இந்த சனி பகவான் சனி தசையில் நிறைய கஷ்டங்களை கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்கும். இப்போ நிறைய தலையை சுற்றி விட்ட மாதிரி தான் இருக்கும், நிறைய குழப்பத்தில் தான் இருப்பீங்க. தெளிவு அப்படின்னாக்கா ஓரளவுக்கு தெளிவு வரும். இந்த குரு பார்வைப்படும்போது தன்னம்பிக்கை வரும், தெளிவு வரும், அவ்வளோதான். இதில் கொடுத்த பணம் ஒரு சில பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி மட்டும் நடக்குமே தவிர தொழில் ரன் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதன் பிறகு சனியுடைய தலையிடுதல் கிடையாது, சனி தசை தான். ஏன்னா சனி தசை வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் தசையும் பாதிக்கும். இப்போ சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது, ஒன்று ஆட்சி உச்சத்தில் இருக்குது, இல்லை மறைமுக சுப தொடர்பு, சுப தொடர்பு, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, இது மாதிரி இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிங்களேன். ஆனால் ஏழரை சனியில் கஷ்டம் கொடுத்துருக்கோம். இப்போ ஏழரை சனி விடுதலையான பிறகு ஓரளவுக்கு நல்லது நடக்கும். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் பிக்கப் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு வருஷம் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகும்போது இப்படி தான் ஆகும். அது தசாபுத்தி ரீதியாக நிறைய மாற்றங்களை உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். அதனால் சனி தசையில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல. என்னன்னா உங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி குடும்பத்தில் வந்து சுப விசேஷம் நிறைய நடக்கும். வீட்டில் வந்து வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, அது மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், வாரிசுகளுக்கு அது திருமணம்லாம் நடக்கும். இப்போ வந்து திருமணம் கூடி வந்துடும். வேலை வாய்ப்பு பசங்களுக்கு, அவங்களுக்கு வந்து சுயதொழில் அமையிறது, இது மாதிரி எல்லாமே குடும்பத்துக்கு நல்லது பண்ணும் இந்த சனி பகவான். இதன் பிறகு இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி வருது இல்லையா, இதன் பிறகு அது மாதிரி நடக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்கும், பெருசாக கவலைப்பட வேண்டாம். இது வந்து நல்ல ஒரு லைஃப் அமையும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சனி இது வந்து ராசிக்கு யோகாதிபதி, ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், கைவிட மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை வைங்க. 73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இது 6ஆம் அதிபதி தசை. நிறைய பேர் புதன் தசையில நிறைய கஷ்டத்துல இருப்பீங்க, கடனில் தான் இருப்பீங்க. அதிகபட்சமாக எப்படியோ தொழில் பண்ணி கடனாயிருக்கும், எம்ப்ளாயாக இருந்தாலும் கடனாயிருக்கும்.
இது மாதிரி இப்போ எம்ப்ளாயி இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கடனை அடைச்சிடலாம். ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த கடனை அடைக்க முடியும். வர வேண்டிய பணம்லாம் வருமா அப்படின்னாக்கா உடனே உடனே வரும். ஓரளவுக்கு புதன் தசையில் கொடுத்துரும். ஏன்னா பாகிஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டு. நல்ல ஒரு சுப விசேஷம் நடக்கிறது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புதன் தசையில அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கலாம். கன்ஃபார்மாக நடக்கும் இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு. பாகிஸ்தானாதிபதி தசை இது வரைக்கும் 6 கூடைய பலன்களை சனி பகவான் கொடுத்தார். பாகிஸ்தானுக்கு உண்டான பலன்களையும் சனி பகவான் கொடுத்துருப்பார். ஒரு பக்கம் வந்து குடும்ப வளர்ச்சியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் உங்களுக்கு தவிர. இப்போ குடும்ப வளர்ச்சி நல்லாயிருக்கும், உங்களுக்கும் தொழில் நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் தொழில் பண்ணிட்டு இருந்தால் தொழில் நல்லாயிருக்கும், வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா வேலை நல்லாயிருக்கும். மற்றபடி ஓய்வில் இருந்தால் கூட பரவாயில்ல, மன அமைதி கிடைக்கும். இந்த புதன் தசையில் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை இந்த புதன் தசை. அது மட்டும் இல்லாமல் திருக்கணித முறைப்படி நிறைய மாற்றங்களை கொடுக்கல. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.